அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு கதை. ஒரு இளைஞன் தன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை நோக்கி யோசிச்சுக்கிட்டு ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கான், ஒரு காட்டில். அந்த நேரத்தில் ஒரு வயதான முதியவர் 3 சாக்கு பை எடுத்துக்கிட்டு தன்னுடைய தோளில் சுமந்துக்கிட்டு அவர் அந்த இளைஞனை நோக்கி வராரு. அந்த இளைஞன் அந்த வயதானவரை பார்க்கறான். என்ன இவ்வளோ வயது முதிர்ந்த காலத்தில் இவ்வளோ வெயிட்டை அவர் தூக்கிட்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வெயிட்டை தூக்கிட்டு எங்கே போறீங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த முதியவர், நான் அடுத்த கிராமத்திற்கு போகணும், எனக்கு வழி சொல்லு, எது வந்து ரொம்ப குறுகிய வழி அந்த கிராமத்துக்கு போகிறதுக்கு அதை சொல்லு அப்படின்னு சொல்றார். அவனும் அந்த வழியை சொல்கிறான். அப்போ அந்த வயதான முதியவர் அந்த இளைஞன்ட்ட கேட்குறாரு, நான் 3 சாக்கு பை வச்சிருக்கேன், அதில் ஒரு பையை நீ தூக்கிட்டு வந்து அந்த கிராமத்து வரைக்கும் கொடுத்தீங்கன்னா உனக்கு நான் 3 தங்க காசுகள் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. சரி, அந்த இளைஞன் நான் சும்மா தானே இருக்கேன், நான் தூக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சாக்கு பைய அவன் தன்னுடைய தோளில் சுமந்துக்கிட்டு போறான். அப்ப இந்த வயதான முதியவர் அந்த இளைஞன்ட்ட சொல்றாரு, அந்த சாக்கு பையில இருக்கிறது வந்து பிரான்ஸ் காயின், பித்தளை காசு, அதுல இருக்கிறது எல்லாமே பித்தளை காசு அப்படின்னு அவன்கிட்ட சொல்றான். அதனால பத்திரமா எடுத்துட்டு போகணும் வயதான முதியவர் அந்த இளைஞன்ட்ட சொல்றாரு. அப்படியே போயிட்டே இருக்காங்க. ஒரு ஆறு ஒன்று குறுக்கிடுது. அந்த ஆற்றை கடந்து தான் நம்ம அந்த கிராமத்துக்கு போகணும். அப்படி இருக்கிற அந்த பட்சத்துல இந்த ஆற்றை கடந்து 2 சாக்கு பையை தூக்கிட்டு வயதான முதியவரால் என்னால் வர முடியாது, அதனால இன்னொரு பையும் நீ சுமந்துக்கிட்டு அந்த வந்து என்கிட்ட கொடுத்துரு, அதுக்கு நான் 3 தங்க காசுகள் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு அந்த இளைஞன்ட்ட வயதான முதியவர் சொல்றாரு. உடனே மறுபடியும் அந்த ஒரு பைய அந்த இளைஞன் அந்த ஆற்றை கடந்து தூக்கிட்டு வரான். அப்ப அந்த முதியவர் வந்து அந்த இளைஞன்ட்ட சொல்றாரு, அந்த பையில இருக்கிறது வெள்ளி காசுகள், அதனால பத்திரமா எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்றான். இருந்தாலும் வந்து அவருக்கு ஒரு சந்தேகம், எங்க இந்த 2 பேகையும் தூக்கிட்டு ஓடி போயிடுவானோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இந்த வயதான முதியவர்கிட்ட இருக்கு. அந்த சந்தேகம் அவர்கிட்ட இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த இளைஞன் என்ன சொல்றான்னா, நீங்க நினைக்கிற மாதிரியான ஆளு நான் இல்லை, நான் வந்து வாழ்க்கையில ஒரு குறிக்கோளோட வாழணும்னு நினைக்கிறேன், அதனால நான் தூக்கிட்டுலாம் ஓட மாட்டேன், பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கையா அந்த இளைஞன் அந்த வயதான முதியவர்கிட்ட சொல்றான். அப்படியே போகும்போது ஒரு மலை வருது. அந்த மலையில இந்த ஒரு மூட்டையை தூக்கிட்டும் அவரால் போக முடியல. உடனே இளைஞன்ட்ட அந்த ஒரு மூட்டையும் நீ தூக்கிட்டு வந்துரு, உனக்கு 3 தங்க காசுகள் கொடுக்குறேன், ஆனா இதுல இருக்கிறது வந்து தங்க காசுகள், இதுல இருக்கிறது எல்லாமே உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு எனக்கு பயமா இருக்கு, நீ எங்க எடுத்துட்டு ஓடியோ உன்னை பிடிக்க முடியாதனால அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. மறுபடியும் அவன் சொல்றான், நீங்க நினைக்கிற மாதிரி ஆளு நான் இல்லை, நான் ரொம்ப நேர்மையானவன், என்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றான். சரின்னு அந்த 3 மூட்டையையும் அந்த இளைஞன் அந்த வயதான முதியோர்கிட்டேருந்து வாங்கிட்டு தன்னுடைய தோல்ல சுமந்துக்கிட்டு அந்த மலை ஏறி போறான். அவன் போகும் வரைக்கும் அவன் மனசுக்குள்ள எந்த எண்ணமும் இல்லை. ஆனா அவன் நடக்க நடக்க அவன் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் தோணுது. என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட பித்தளை காசுகள் இருக்கு, வெள்ளி காசுகள் இருக்கு, தங்க காசுகள் இருக்கு, எல்லாம் மூட்டை மூட்டையா இருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம வச்சுக்கிட்டு அழகான பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையில மரியாதையோட மிக சிறப்பா வாழலாங்கிற எண்ணம் அவன் மனசுக்குள்ள தோணுது. அது வரைக்கும் அவனுக்கு எதுவும் தோணலை. அந்த கொஞ்ச தூரம் போனோடனே மனசுக்குள்ள இது தோணுது. உடனே அந்த வயதான முதியவரை விட்டு விட்டு இந்த இளைஞன் இந்த 3 மூட்டைகளோட ஓடுறான். அவரும் துரத்திட்டு வர்றாரு, அவரால் முடியல. அதோட மூட்டையை தூக்கிட்டு வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு போயிட்டு யாரும் இல்லாத நேரத்தில் அந்த மூட்டையை அவிழ்த்து பார்க்குறான். அதுக்குள்ள தங்க காசுகளும் இல்லை, அதில் வெள்ளி காசுகளும் இல்லை, அதில் பித்தளை காசுகளும் இல்லை, அதில் வெறும் கூழாங்கற்கள் இருக்கு. இதை பார்த்தோன்னே ஏன் இந்த வயதானவர் நம்மகிட்ட இந்த மாதிரி பொய் சொன்னாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும் போதே அதுல ஒரு பேப்பர் இருக்கு. அதுல அந்த துண்டு காகிதத்துல ஒரு கடிதம் எழுதப்பட்டிருக்கு. அந்த கடிதத்தை அவர் எடுத்து பார்க்குறாரு. அந்த இளைஞன் படிக்கிறான். அந்த வயதான முதியவர் தான் எழுதியிருக்காரு. நான் என்னுடைய வயதான காலத்தில், நான் இந்த நாட்டினுடைய அரசன், என்னுடைய வயதான காலத்திற்கு பிறகு இந்த நாட்டை பார்த்து கொள்வதற்கான இளவரசனை, எனக்கு பிள்ளை இல்லை என்பதால் நேர்மையான ஒரு பிள்ளையை நான் தத்தெடுக்கணும்னு நினைச்சு நான் தேடிக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். அப்ப நீ எனக்கு கிடைச்ச, நீ கடைசி வரைக்கும் நேர்மையா தான் இருந்த, ஆனா கடைசி நேரத்துல என்னுடைய பிள்ளையாக நீ இருப்பதற்கான தகுதியை இழந்து விட்டாய் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதுல இருந்து நமக்கு இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும்.
இந்த கதை நமக்கு என்ன உணர்த்துகிறது என்றால், நம்முடைய எண்ணங்கள் எப்பொழுதும் நேர்மறையாக இருக்க வேண்டும். நம் எண்ணங்கள் தான் நமக்கு எதிரி. நம் எண்ணங்கள் எப்போது வேண்டுமானாலும் மாறும். எண்ணங்கள் மாறுவதில் தவறில்லை. ஆனால் அந்த எண்ணங்கள் எதிர்மறை எண்ணங்களாக இருக்கக்கூடாது. உலகிற்கு எதிரான ஒரு எண்ணமாக அது இருக்கக்கூடாது. எனவே எண்ணங்களை நாம் எண்ணும் பொழுதே அதை சீர்படுத்த வேண்டும். நாம் என்ன நினைக்கிறோம் என்பதை, நாம் என்ன நினைக்கிறோம், அதை எப்படி செயல்படுத்தலாம் என்னும் பொழுது நாம் செயல்படுத்தப் போவது, நாம் எண்ணக்கூடியது சரிதானா என்ற கேள்வியை கேட்டுக்கொண்டு அந்த எண்ணங்களை நாம் செயல்படுத்தினோம் என்றால் நம் வாழ்வில் சிறப்பு பெற முடியும். எனவே எதிர்மறை எண்ணங்களை விட்டொழித்து நேர்மறையான எண்ணங்களை நீங்கள் பெறும்போது உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும். ஓம் நம சிவாய. நன்றி.